ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன்னு சொன்னால் அது அனுமார் தான். கேட்டவர்க்கு கேட்டவரம் அள்ளித் தருவதில் அனுமனுக்கு நிகர் அனுமன் தான். நாம் நினைத்தது நினைத்தபடி எந்த தடையும் இல்லாமல் நடக்க வேண்டும் என்றாலும், நம் மனதில் நினைத்த வேண்டுதல்கள் உடனே வெற்றி பெற வேண்டும் என்றாலும் அனுமனுடைய வால் வழிபாடு செய்தால் உடனடி வெற்றி கிடைப்பதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த வால் வழிபாட்டுக்குன்னே ஒரு விசேஷமான படம் உள்ளது. அதை இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த படத்தோட சிறப்பு என்னென்னா, மகா பெரியவா தன் பக்தருக்கு ஆசீர்வாதம் பண்ண படம் இது. அதனால் இது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. இந்த வால் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பற்றி இப்போது விரிவாக பார்க்கலாம். இப்போ காட்டின மாதிரி அனுமார் படம் உங்கள் வீட்டில் இருந்தால் சரி, இல்லைன்னா கடையில் இந்த மாதிரியான ஒரு படம் வாங்கிக்கோங்க. இந்த வழிபாட்டை நல்ல நாள் பார்த்து துவங்கணும். ஆரம்பிக்கிற அன்னைக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஆரம்பிக்கும் தேதியில் காலையில் குளித்துவிட்டு அனுமார் படத்துக்கு துளசி இலைகளை சாற்ற வேண்டும். வெற்றி தரும் வெற்றிலை மாலை அணிவித்தால் அது மிகவும் விசேஷம். அனுமார் படத்துக்கு துளசி வெற்றிலை மாலை சாத்திய பின் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். விளக்கு ஏற்றும் போது உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். விளக்கேற்றி உங்கள் வேண்டுதலை மனதார அனுமன் முன் சொல்லி நம்பிக்கையுடன் வழிபடுங்கள். வழிபடும் போது இந்த அனுமாருடைய மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லுங்கள். அதாவது அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் வத ஸ்ரீ ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சதய பிரபோ. இப்படி இந்த மந்திரத்தை சொல்லிய பின் நமக்கு மிகவும் முக்கியமான சந்தனம் குங்குமம் எடுத்து வைத்து கொள்ளுங்கள். இப்போது அனுமனின் வால் பகுதிக்கு பொட்டு வைக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். அனுமாரின் வால் பகுதி தொடங்கும் இடத்தில் சிறிய அளவில் ஒரு சந்தன பொட்டு வைத்து அதன் மேல் குங்குமம் வைக்க வேண்டும். இந்த பொட்டு வைக்கும்போது நம் சிந்தனை அனைத்தும் அனுமார் மேல் மட்டுமே இருக்க வேண்டும். ஸ்ரீ ராமபக்தன் அனுமன் எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கு மின்னல் போல வந்து அருள் புரியக்கூடியவர் அனுமான். அதனாலே ஸ்ரீ ராமஜெயம் என்று சொல்லிக்கொண்டே சந்தன குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு பொட்டு மட்டும் வைக்க வேண்டும். இப்படியாக நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பொட்டு வைக்க வேண்டும். அனுமன் வாலுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் பொட்டு வைக்க வேண்டும் என்பதால் சிறிய அளவு பொட்டாக வையுங்கள். ஒவ்வொரு நாள் பொட்டு வைக்கும் போதும் ஸ்ரீராமஜெயம் சொல்லும்போது உங்களின் வேண்டுதல் என்னவோ அதையும் சொல்லி மனதார முழு நம்பிக்கையுடன் வழிபடுங்கள். என் அனுபவத்தில் அநேகம் பக்தர்கள் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு உள்ளாகவே தங்களின் வேண்டுதல்கள் வெற்றி பெற்றதாக கூறியுள்ளார்கள். வேண்டுதல் நிறைவேறிய பின்பும் நாற்பத்தெட்டு நாட்கள் பொட்டு வைப்பதை தொடர்ந்து செய்து முடிக்க வேண்டும். இப்படியாக நாற்பத்தெட்டு நாட்கள் பொட்டு வைத்து முடித்த பின் உங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அங்கு அனுமனுக்கு வடைமாலை மற்றும் வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுங்கள்.
பெண்கள் இயற்கையாக உள்ள மூன்று நாட்கள் மட்டும் தவிர்த்துவிட்டு மீதி நாட்களில் பொட்டு வைப்பதை தொடரலாம். மீண்டும் புதிதாக ஆரம்பிக்க வேண்டியது இல்லை. இதை யாருக்காக வேண்டிக் கொள்கிறார்களோ அவர்கள் செய்வது சிறப்பு. முடியாத பட்சத்தில் அவர்களின் தாயார் இதை செய்யலாம். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, அன்னை சொல்மிக்க மந்திரமும் இல்லை. இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் பொட்டு வைக்கும் சமயம் அனுமனின் படம் ஒரே இடத்தில், அதுவும் சுத்தமான இடத்தில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் வேண்டுதல் வெற்றி பெறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உங்கள் வேண்டுதல் நல்ல முறையில் வெற்றி பெற மகா பெரியவாளை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த நல்ல வழிபாட்டு முறையை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர.